Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வீடியோ வழியா உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளுக்கென்று நமக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கிற தேவனுடைய வார்த்தை சகரியா ஒன்பதாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பானதை தருவேன், இன்றைக்கே தருவேன். பைபிள்ல பார்த்தோம்னா இரட்டிப்பான நன்மையை பெற்றுக்கொண்ட நிறைய பேர் இருக்காங்க. ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்க போறது யோபு பத்தி தான். சாத்தான் ஆண்டவரிடத்துல அனுமதி வாங்கிட்டு யோபுக்குள்ள எல்லா காரியத்தையும் அபகரிச்சுக்கிட்டான். யோபு தனக்குண்டான எல்லாவற்றையும் இழந்த நிலைமையிலும் கூட ஆண்டவர் மேல வச்ச நம்பிக்கையை எந்த இடத்துலயும் இழக்கவே இல்லை. அதனாலதான் ஏசப்பா ரெட்டிப்பான நன்மையை கொடுத்து யோபுவை ஆசீர்வதிச்சாங்க. அது போலத்தான் நம்மளுடைய வாழ்க்கையில நாம எந்த காரியத்தை இழந்திருந்தாலும், எதுல நமக்கு நஷ்டம் வந்திருந்தாலும் ஆண்டவர் மேல நம்பிக்கை வைத்து பொறுமையா ஆண்டவருக்காக காத்திருந்து அவர்கிட்ட கேட்கும் போது நமக்கு ரெட்டிப்பான நன்மையை அவர் தருவார். ஜெபம் செய்வோமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் பரலோக தகப்பனே, இந்த வார்த்தையை ஏசப்பா கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஏசப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே, எந்தெந்த காரியத்துக்காக ஏசப்பா காத்து கொண்டு இருக்கிறாங்களோ எல்லாவற்றிலும் அவங்க நினைத்ததை காட்டிலும் ரெட்டிப்பான நன்மையை கொடுத்து அவங்களை நீங்க ஆசீர்வதிங்க. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.